Red sandalwood.
ம். இது பெருசா வந்துருச்சு.
ஆமாம், நல்ல ஹைட்டெலாம் பார்த்தீங்கன்னா 40-50 அடிக்கு மேலே ஹைட்டு.
பட் இது ரொம்ப நாள் ஆகுமே வளர்றதுக்கு.
இவனுக்கு வந்து இது வந்து 17 வயசு.
நாங்க வச்சு இந்த இலை ஃபர்ஸ்ட் இலை வரதுக்கே அவ்வளோ நாள் ஆச்சு.
தேவதாரு. தேவதாருங்கிறது சங்க இலக்கியங்களில் வரக்கூடிய மரங்கள்.
ஆமா.
ரொம்ப அரிய வகை மரம் இது. இங்கே படிக்கிற பசங்க வந்தாங்கன்னா அவங்கள இளவட்ட கல் தூக்க வைக்கிறது.
ம். எவ்வளோ கிலோ அது?
இது 45 கிலோ.
40 இருக்கு, 45 கிலோ.
ஆமாம், 45 கிலோ. அப்படி வாங்க மேடம். ரோஸ்வுட்டு
ஈட்டி.
நீட்டு எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள்.
ம். நல்லா கழிச்சு விட்டு நல்லா ப்ரூன் பண்ணி நல்லா வச்சு.
நேச்சர் ப்ரூனிங் இது.
அப்படியே நம்ம எதுவும் பண்ணலையா?
களை மேலே போக போக கீழ் களை காஞ்சிட்டே போகும். இதெல்லாம்
பட் இது நிறைய இடத்துல ரோட் சைடில் வச்சுருக்காங்க. ஷ்ரப் மாதிரி இந்த அளவுக்கு ஹைட்டு போலியே.
அது சிசு.
இல்லை, ஈட்டியே வச்சுருக்காங்க. ஈட்டி இந்த பக்கம் இல்லை, தர்மபுரி பக்கம் வச்சுருக்காங்க.
ஆ,
பட் இவ்வளோ ஹைட்டெல்லாம் அது வளரவே இல்லை.
அதுதான் அதில் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பிரச்சனை இருக்குது.
ம்
இதோட இலையும் அதோட இலையும் வித்தியாசம் இருக்குது.
ம்
அது வந்து மண், களிமண் மற்றும் ஓர் மண்ணில் வளரக்கூடிய கால்நடைகள் மேயாத மரம் அது.
ம்
அது புஷ்ஷஸ் மாதிரி போகும். ஆனால் நிறைய பேர் அதை ஈட்டி ஈட்டி நட்டுறாங்க.
ம்.
அது ஆக்சுவலாக ஃபயர் வுட்டு தான் அது. இந்த அதுக்கு வித்தியாசம் காமிச்சிட்றேங்க.